நல்லா பாருங்க.
ஏய், ஸ்பானர் கொண்டு வா.
கொண்டு வரேன். இந்தா
இப்படி ஒரு ஸ்பானரா? என்ன மேடின்?
மேட் இன் டிஜாங்கோ.
சீ, ஸ்பானர் கேட்டா ஏதோ கொடுத்தீங்க.
ஓ, ஸ்பானரா? இந்தா.
முண்டமே, ஸ்பானர் குடுறா.
எதுக்கு பம்பு? இந்தா, உனக்கு தேவையானதை எடுத்துக்க.
வச்சா
ஏங்க நீங்க வட்டிக்கிற தானே வச்சிருக்கீங்க?
முதல்ல கை எடுத்துட்டு பேசையா. ஆமா, உன் பேர் என்ன?
ஜாக்கி.
காருக்கு மட்டும் ஜாக்கி வை, ஆளுக்கு வைக்காத. ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேட்கிற?
ம், நானும் ஒரு மெக்கிலி ஷாப் வைக்கலாம் தான்.
என்ன ஷாப்பு?
மெக்கிலி ஷாப்பு.
முதல்ல மெடிக்கல் ஷாப்புன்னு சொல்ல கத்துக்க, அப்புறம் நமக்குள்ள பணம் வர செலவெல்லாம் பண்ணலாம்.
ஏய், உள்ள போய் செல் போடு.
ஏங்க செல்ஃப் எங்க வச்சிருக்கீங்க?
வீட்டுல வச்சிருக்கிறேன்.
காரை கொண்டு வந்திருக்கீங்க, கையோட எடுத்துட்டு வர வேண்டாமா?
செல்பா
ஏண்டா செல்ஃப்னா என்ன? அதுவா?
அதேதான். சுத்த கோமாளியா இருப்பான் போலுக்கு. இவன் எல்லாம் வச்சுட்டு எப்படி சார் வேலை வாங்குறீங்க?
அது ஏன் கேக்குறீங்க, தலைவலி.
மிஸ்டர் குல்பாஷா, நம்ம வாத்தியார் பட்டணத்துல படிச்சவரு. என்ன மாதிரி பத்து கோமாளிங்க வந்தாலும் ஏமாளி ஆக மாட்டார், சமாளிப்பார்.
சரி சரி, வண்டி ட்ரையல் பார்க்கணும், சாவி கொடுங்க.
அப்படியா? இவ்வளவு சீக்கிரம் வண்டியை ரிப்பேர் பண்ணிட்டீங்களே, சூப்பர் ஹிட்.
சீக்கிரமா நடுங்கடி. ஏய் காமாட்சி, மீனாட்சி, அது ஒரு கார் வருது, வாங்கடி போய் கொலவை போடலாம். ஐயா போடுங்கடி கொலவைய.
ஏந்திரா ஏந்திரா. ஏய், ஏன் இப்படி நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு லோலோ லோலோன்னு கத்துறீங்க?
இது எங்க கிராமத்து பழக்கம். எங்க கிராமத்துக்குள்ள யாராவது புதுசா வந்தா நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு கொலவை போடுவோம். அஞ்சு ரூபாய் கொடுத்தாதான் வழியே விடுவோம்.
அதுக்கு பட்டணத்துல இருந்து எவனா குடிமை வச்சவன் வருவான், அவங்கிட்ட போய் சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க.
அப்படிங்களா? நீங்க ஓட்டிட்டு வந்தீங்களே காரு, அது கூட இங்கதான் பிறந்து வளர்ந்துச்சுங்களா?
என்ன
Shut up.
I say you shut up mister. நானும் படிச்ச பொண்ணுதான்.
ஆனா உன் பழக்க வழக்கம் சுத்த கர்நாடக மாதிரி இருக்க.
மகாத்மா காந்தியை கூட சில பைத்தியக்காரங்க சுத்த கர்நாடகம்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அதுக்காக அவர் ஒன்னும் கவலைப்படல. இந்த நாட்டோட உயிர் நாடியே கிராமத்துலதான் இருக்குன்னு அடிச்சு சொல்லிட்டு போனாரு.
அதுக்காக காந்தி பேரை சொல்லி இப்படி வழிபற நடத்துறதா?
இதுக்கு பேரு வழிப்பறி இல்ல. இந்த கிராமத்துக்கு புதுசா வர்றவங்களுக்கு நாங்க குடுக்கிற வரவேற்பு. அதுக்கு அவங்க குடுக்கிற காசுக்கு பேரு அன்பளிப்பு.
உங்க வரவேற்பும் அன்பளிப்பும் வேண்டான்னு முன்னால போனா,
ஐயோ அம்மா தானே பாவம், ஐயோ அப்பா தானே பாவம்,
பின்னால போனா
குதிக்கா?
பாட்டி தானே பாவையா.
எனக்கு தான் பாட்டி சித்து விட்டாங்களே.
இப்ப என்னடா பண்றது? வகைய மாட்டிட்டோமே.
பம்பு தான் அஞ்சு ரூபா தான் கொடுத்துட்டு படக்குன்னு வந்துடும்.
யோ பணம் இல்லைன்னா மரியாதை தோப்புக்கரணத்தை போட்டு போங்கயா.
நாங்க தோப்புக்கரணம் போடணுமா?
பின்ன உங்க அப்பனா போடுவான்.
டேய் என்னடா இது?
சீக்கிரமா போட்டுறா, அந்த சேட்டு வந்து பார்த்தா நம்ம மானம் போயிடும்.
மக்மல் ரூப்பு தரா மஸ்தான், ரூப்பு தரா மஸ்தான். நல்ல கனவை கெடுத்துட்டேன்.
கனவுக்கு எங்க இருந்தா கிடைச்சதா?
ஓகே சார், இந்தாங்க வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. இதை நம்பி நீங்க எங்க வேணா போலாம்.
நம்பி எங்க வேணா போலாமா?
போலாம் போலாம்.
வந்த இடத்துல சில்லறை எல்லாம் செலவாயி போச்சு. உங்களுக்காக செக் எழுதி ரெடியா வச்சிருக்கேன். இதாங்க அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபாய்க்கு செக்கா? சார், இதை மாத்துறதுக்காக நாங்க பட்டணத்துக்கு போனோம், அதுக்கு பத்து ரூபாய் செலவாகுங்க. இந்த செக்கை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்ப கூலி ஏங்க கூலி?
அவரை கேள்றா.
வந்ததுல இருந்து இது மேல உன் கண்ணு இருக்குல்ல, உனக்கே கொடுத்துடுறேன். பதிமூன்றரை கேரட்.
இந்தாங்க கஷாயம். இதை சாப்பிட்டா உடம்பு வலியும் காய்ச்சலும் குணமாகும்.
அம்மா அம்மா,
குழந்தை வந்துட்டானே, வாடா.
அப்பாவுக்கு என்னாச்சு?
காவலுக்கு போன இடத்துல மாடு குத்திடுச்சு. அந்த வலியை தாங்க முடியாம காய்ச்சலும் அடிக்குது.
ஐயோ, நீங்க ஏன்பா மாட்டுக்கிட்ட போனீங்க?
என்ன இவன்? ஏண்டா வயலுக்குள்ளார பூந்து மேயற மாட்ட எட்ட இருந்தாடா பிடிப்பாங்க, கிட்ட போயிட்டாண்டா பிடிக்கணும்.
அதுக்காக பாயிர மாட்டை போய் புடிச்சு கையில குத்து போட்டு ரத்தம் சிந்தணுமா?
மடையா மடையா, ஊர்காவலுக்காக நான் சிந்துற ஒவ்வொரு துளி ரத்தமும் என் பரம்பரைக்கு நான் சேர்த்து வைக்கிற சொத்துடா.
அப்பா, நீங்க தான்ப்பா எங்களுக்கு விலை மதிக்க முடியாத சொத்து.
ஆமா, எல்லாம் பேச்சோட சரி, காரியத்துல ஒன்னத்தையும் காணும்.
என்னம்மா அப்படி சொல்லிட்ட?
பின்ன பெரியவன் தான் உதவாக்கரையா ஊரை விட்டே ஓடி போயிட்டான். நீயாவது உதவி ஒத்தாசையா இருப்பேன்னு நினைச்சுதான் உன்னை பட்டணத்துக்கு அனுப்பி படிக்க வச்சோம். நீ என்னடன்னா நாலு ரோட்ல போய் உட்காந்துக்கிறேன். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இப்போ ஊர்காவலுக்கு யார் போறது?
கவலைப்படாத, அப்பாக்கு உடம்பு குணமாற வரைக்கும் ஊருக்கு அவளுக்கு நான் போறேன்.
நடையா நடையழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. ஆ நடைய நடையழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி. ஆ சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி.
யோ, ஆர்ன கீழே போட்டு ஏன் லோலோ லோலோ கத்துற?
பாரு, யாராவது எதிர்க்க வந்தா கையில இருக்க பொருளை தூக்கி முன்னாடி போட்டுட்டு கொலை விடுவோம். அஞ்சு ரூபாய் பணம் கொடுத்தாதான் வழிய விடுவோம். அப்புறம் ஐயோ அம்மாவை தாண்டின பாவம்,
தாண்டினா பின்னாடி போனா
ஐயோ அப்பாவை தாண்டின பாவம்.
ஏன் ஐயோன்னு கத்துற? ஆமா, இது எந்த ஒரு பழக்கம்?
<laughs> அது மெட்ராஸ் பழக்கம், பட்டணத்து பழக்கம். சரி அஞ்சு ரூபாய்.
ஆடு மேய்க்க வந்த இடத்துல பணத்துக்கு எங்கயா போறது?
அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு தேவை பணம். எல்லாம் பத்து தோப்புன்னு போடு. கடனு கொடுத்த இடத்துல தானே வசூல் பண்ண முடியும்.
நீ எனக்கு கடன் கொடுத்தியா?
ஆமா, நான் தான் உனக்கு கடன் கொடுத்தேன்.
எங்கயா கொடுத்த? எப்பயா கொடுத்த? எவ்வளவுயா கொடுத்த?
ஆமா கொடுத்தேன். அன்னைக்கு கார் ஓட்டிட்டு வரும்போது பத்து தோப்புக்காரனை கேட்ட கொடுத்தேன். இப்போ நான் அதை வசூல் பண்ணிட்டு போலாம் தான் வந்திருக்கேன்.
யோ, நீ படா ஆளையா?
ம், கை கை. சரி சரி, அனாவசியமா பேச்சுனாத்துக்கு பணத்தை எடு. எல்லாம் பத்து தோப்புக்காரனை போடு.
போடலன்னா
போடலனாவா அப்படியே குண்டு கட்டா கட்டிக்கிட்டு போய்
போய்
ஐயா மட வாய்க்கால்ல போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி உன்னை தெப்பமா நனைய வச்சுட்டு தான் போவேன்.
அமுக்கி ரொம்ப நல்லதா போச்சு, நானும் குளிச்ச மாதிரி இருக்கும். ஆமா, இப்படி பொம்பளைங்களை குளிப்பாட்டுற வேலை எத்தனை நாளா நடக்குது?
இது வரைக்கும் நடக்கல, இன்னைக்குதான் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
யோ, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய தொட்டா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
சரி சரி சரி. ஆமா, வசூலுக்கு வந்தவன வெறுங்கையா அனுப்புறிய, இது உனக்கே நல்லா இருக்கா?
இந்தாயா, இத வச்சுக்க. நாளைக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இத வாங்கிட்டு போறேன்.
ம், நாளைக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்தா இந்த மோதிரத்தை மட்டும் தருவேன். இதோட வந்த உன் மனச என்னைக்குமே தரமாட்டேன்.
டேய், என்னடா ஏதோ பறி கொடுத்த மாதிரி நிக்கிற?
அதுல பொண்ணு இல்ல, பொன்னி பொன்னி.
பண்ணையாமா பொண்ணு அவதான் போயிட்டாளே.
சே, அது இல்லடா, அவளுக்கு என் மேல அதுடா.
எது அதுவா? டேய், அவெல்லாம் ஒரு மாதிரி, அவளை நம்பி போன எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவான்.
சே, சும்மாறா. இந்த பார், மோதிரம் கொடுத்துட்டு போயிருக்கா.
இது ஏன் மோதிரமாச்சே?
<laughs> ஒன்பது ரூபாய் குடு குடு, நல்லா இருக்கு.